அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசினருக்கு சனி பகவான் தங்களுக்கு 10ஆம் இடம் அவர் செல்கிறார். ஏற்கனவே குரு ஜென்ம குருவாக இருக்கிறார். அவர் அதாவது ஜென்ம குரு மே 15ஆம் தேதி வருகிறது. மே 18ஆம் தேதி ராகு கேது சாதகமாக வருகிறது. தற்சமயம் 9ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு செல்கிறார். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன், டிரான்ஸ்பர், சக ஊழியர் ஒத்துழைப்பு கிடைக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகலாம். ஜென்ம குருவினால் ஜென்ம குரு வனவாசம், சிலருக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உண்டாகும். நன்மையும் இருக்கும், உழைப்பும் அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை திருப்தி, எந்த அளவுக்கு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு திருப்தியாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் வாய்ப்புகள் தாமதமாகும். புதிய தொழில் அமையும். சனியின் மூன்றாம் பார்வையால் விரயஸ்தானத்தை ரிஷபராசியை பார்க்கிறார். விரயங்கள் அதிகரிக்கலாம். ஏழாம் பார்வை சுகஸ்தானம் கன்னிராசிக்கு. சமயத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவி ஈகோ ப்ராப்ளம் இல்லாமல் இருக்க வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகள் கூட சண்டை சச்சரவு போட வேண்டாம். கணவன் மனைவி மீது சந்தேகப்படுவது, மனைவி கணவன் மீது சந்தேகப்படுவது போன்றவை நடக்கலாம். அடுத்து மிதுன ராசினருக்கு மனைவி தவிர வேற பெண்கள் தொடர்பு வரலாம் என அந்த சனியினுடைய பார்வை அதை போல உள்ளது. கோர்ட் கேஸ் சக்சஸ் ஆகும். தங்களுக்கு சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். ஏனென்றால் கோர்ட்டு சம்பந்தமான கிரகம் ஜட்ஜ் யார் என்றால் சனிதான். சொத்து பிரச்சனை முடிவு வரும். பங்காளிகளுக்குள் தகராறுகள் அனைத்தும் தீரும். பெண்களுக்கு உத்தியோகத்தில் நிறைய பிரச்சனைகளும் வரலாம். அளவுக்கு மீறிய உழைப்பு என்பதால் தாங்கள் அதை சகிக்க முடியாமல் மன வேதனைப்படுவீர்கள். விவசாயம் பரவாயில்லை, கையை கடிக்காது ஓரளவுக்கு. அரசியலை பொறுத்தவரை பேச்சில் நிதானம் வேண்டும். தங்களை பற்றி யாராவது கோல் சொல்லுவர், வம்பு வழக்குகளில் மாட்டிவிடலாம். யாரையும் தயவு செய்து நம்ப வேண்டாம். நம்பாமல் தாங்கள் இருக்க வேண்டும். அடுத்து 3/6/2027 முதல் 20/10/2027 வரை அதிசாரம் அடைகிறார். 11ஆம் இடத்தில் அதிசாரம் அடைவது மிக மிக நன்மை. ப்ரொமோஷன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அனைத்தும் நன்மைகள் அடையலாம். ஆக மொத்தம் மிதுன ராசினருக்கு 10ஆம் இடத்துக்கு செல்கிறார். ஒரு சில இடர்பாடுகள், ஒரு சில நன்மைகள் உண்டு. கோர்ட்டு கேஸில் வெற்றி பெறலாம்.
குடும்பத்தில் சலசலப்பு உண்டாகி மறையும். ஆகவே பெண்கள் அமைதியாக இருக்க வேண்டும், அதிகமாக பேசக்கூடாது. ஒருவேளை சனி பிறந்த போது நீச்சம் அடைந்து மறைந்திருந்தால் கோயிலுக்கு சென்றால் சனி பகவானை வழிபடுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் பல்லாவரம் அருகில் உள்ள பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோயிலில் சென்று சனி பகவானை வழிபடுங்கள். முடிந்தால் சென்னையில் ஆஞ்சநேயர் கோயில் நங்காநல்லூரில் உள்ளது, அங்கு சென்று வழிபடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் என்ற பாடலை சொல்லுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மாறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.